ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இல்லை, நான் சொல்கிறது congress ஒரு மாநில கட்சியோ அல்லது ஒரு தென்னிந்திய கட்சியோ இல்லை. congress ஒரு அகில இந்திய கட்சி. கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவை ஆண்ட கட்சி. எல்லாரும் அதுக்கு ஓட்டு போடு இதுக்கு ஓட்டு போடுன்னு சொல்கிறாங்களே தவிர, பிஜேபி என்ன விதமான தவறுகளை இந்தியாவில் செய்தது, ஒரு 50 ஆண்டு பின்னோக்கி இந்தியாவை எப்படி இழுத்து கொண்டு போனார். ஒரு rahul gandhi பேசுறது மட்டும் இல்லை, congress இல்லை, congress இல் எல்லாரும் பேசணுமா இல்லையா?
நீ தலைமையை தான் பேசணும், வேற வழியில இல்ல.
அதை congress வந்து ஒரு மாநில கட்சியோ,
பிரியங்கா பேசுறாங்கல்ல.
சர்வதேச நாடுகளில் நடக்கிற பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கு இந்திய அரசாங்கத்துக்கு உரிமை இருக்குமே ஆனால் இந்தியாவில் நடக்கிற பிரச்சனைகளை பற்றியும் பேசுவதற்கு உலக நாடுகளுக்கு உரிமை உண்டு. ஆக அந்த நாடுகள் பேசுகிற அளவுக்கு இந்தியாவை வந்து பிஜேபி அரசாங்கம் நகர்த்தி, அதாவது இந்த தேர்தலை நாம் பயன்படுத்தாவிட்டால் இது சரியாக நடக்கலைன்னு புறக்கணிப்பதோ அல்லது இதை ஒதுக்கி தள்ளுவதோ அப்படி நிலைமை நம்ம நினச்சிட்டோம்னா, ஆமாம், நீங்கள் வந்து இந்தியாவில் இனி தேர்தலே நடக்காதுங்கிற நிலைமையில் இவங்களுடைய கெட்ட காலம்னே வச்சுக்கலாம், பிஜேபியின் கெட்ட காலம்.
இல்ல இவிஎம் மிஷின் கேஸ் நிறைய பெண்டிங் இருக்கு.
2 ஆண்டுகளுக்கு மேலே அவருக்கு இன்னும் பதவி இருக்குது.
ஆமா ஆமா
இதுவரை வந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியில் எனக்கு தெரிந்த அதிக காலம் பதவி காலத்தை உடையவர் சந்திரசூட்.
ஆமா.
அவர் சந்திரசூட் வந்து தைரியமாக பிஜேபி எதிர்கொள்ளுகிறார் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அண்ணாமலையை திமுக நேரம் உள்ளே வச்சிருக்கணும்.
ம்
அதாவது திமுகவின் சாதனையாக நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு அமலாக்கத்துறை அதிகாரியை பிடிச்சி உள்ளே வச்சது இது திமுகவுடைய சாதனையாகவே நான் வந்து கருதுகிறேன்.
ம் ம் ஆமா. நாட்டுல எங்கேயும் நடக்காது.
மோடியின் ஊழல்களை, மோடி அரசு செய்த தவறுகளை வெளியே கொண்டு வந்தது அதனுடைய ஒரு வகையாக தான் நான் நாகரத்னா அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை நான் பார்க்குறேன், அவருடைய பேச்சை பார்க்குறேன்.
அப்போ ஒரு நல்ல தீர்ப்பை, அதாவது ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு, நான் வந்து அந்த பெண்ணை இஸ்லாமியர் அப்படின்லாம் பார்க்கல, குஜராத்தின்னு நான் பார்க்கல, ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்கு கிடைத்த நீதி அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே. வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை குறிப்பாக தமிழ்நாடு ஜனநாயக கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு ஷெரீப் அவர்கள். வணக்கம் சார். முக்கியமாக 2024 தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது. குறிப்பாக தமிழ்நாடு சொல்லவே வேண்டாம், முதல் கட்ட தேர்தல் இங்கே தான் ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் எந்த நிலைப்பாடு எடுத்திருக்கிறீர்கள்? எப்படியான பிரச்சாரங்கள்லாம் தொடங்கியிருக்கீங்க? என்ன ஐடியாலஜி?
அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக வாக்களியுங்கள், அந்த 1 பாயிண்ட் ப்ரோக்ராம் தான் எங்களுக்கு.
ஓகே.
அதை முன்னிறுத்தி பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடுகிற எல்லா தொகுதிகளிலேயும் அதற்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை முன்வைக்கிறோம். அது யாருக்கு ஓட்டு போடுறது என்பதை தாண்டி யாருக்கு ஓட்டு போடக்கூடாது அதை சொல்வதற்கான ஒரு வேலை திட்டமாக இந்த தேர்தலை நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
ம். சரி.
நாங்கள் மட்டுமல்ல, மே 17 இயக்கம், விடுதலை தமிழ் புலிகள் கட்சி உள்ளிட்ட அந்த தமிழ் தேசிய கூட்டணி 3 பேரும் இணைந்து தொடர்ச்சியாக பாஜகவுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை இந்த தேர்தலிலே நாங்கள் முன்வைக்கிறோம்.
இல்லை, அப்படி ஒரு சூழல் சொல்லும்போது அது நீங்கள் சொல்லக்கூடியது இப்போ இந்திய கூட்டணி ஒன்று இருக்குது, தெரிஞ்சோ தெரியாமலோ கலை யதார்த்தம் ஒன்று இருக்கு இல்லையா? அப்படி போது அந்த நீங்கள் சொல்லக்கூடிய பாசிசத்துக்கு எதிராக, பிஜேபிக்கு எதிராக சொல்லும்போது இந்திய கூட்டணியை ஆதரிப்பு தானே சரியான ஒரு போக்காக இருக்க முடியும்.
இல்லை, அதாவது எங்களுடைய நேர்மைத்தன்மையை யாரும் சந்தேகித்து விடக்கூடாது, ஒன்று. இரண்டாவது, இந்த தேர்தலில் இருக்கிற நன்மை தீமைகளை மக்களிடத்திலே சொல்லணும். சொன்னதுக்கு முன்னாடி எது நன்மை தீமை என்று முடிவு செய்ய வேண்டிய பெரும் பொறுப்பு வாக்காளர்களிடத்தில் இருக்கிறது. எனவே அந்த பொறுப்பை மட்டும் நாங்கள் எடுத்துக்கொண்டு பிஜேபி கடந்த காலத்திலே செய்த அநீதிகள், தவறான விஷயங்களை மக்களிடத்திலே அம்பலப்படுத்துகிற வேலையை செய்வேன். இந்த வேலையை செய்வதற்கு யாரும் இல்லை. எல்லாரும் அதுக்கு ஓட்டு போடு இதுக்கு ஓட்டு போடுன்னு சொல்கிறாங்களே தவிர பிஜேபி என்ன விதமான தவறுகளை இந்தியாவில் செய்தது, ஒரு 50 ஆண்டு பின்னோக்கி இந்தியாவை எப்படி இழுத்து கொண்டு போனது, எல்லா அரசியல் கட்சிகளும் அல்லது ஜனநாயக சக்திகளுமே வந்து ஒரு தேசத்தை முன்னோக்கி நடத்துவதற்கான ஒரு முயற்சியை தான் வந்து எல்லாரும் எடுப்பாங்க. எந்த அளவுக்கு நாங்கள் முன்னேற்றுவோம் என்பதை களத்திலே சொல்வார்கள். ஆனால் பிஜேபி 50 ஆண்டு காலம் இந்தியாவை பின்னோக்கி தள்ளி இருக்கிறது. அதை எடுத்து சொல்வதற்கு யாரும் ஆள் இல்லை. நீங்கள் இந்தியா கூட்டணியிலே வந்து இந்தியா கூட்டணி வந்து பிஜேபியினுடைய தவறுகளை மட்டும் கண்டுபிடித்து வெளியே சொல்லி இருந்தாலே இன்றைக்கு பிஜேபிங்கிற ஒரு கட்சியே இருக்காது.
ஆனால் இந்தியா கூட்டணியில் யாரும் சொல்லலை.
இல்லை, கடந்த கால தவறாக இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்னைக்கு நேரடியாகவே RSS குற்றம் சாட்டுறார் rahul gandhi, சாதிவாரி கணக்கெடுப்பு சொல்றார்.
இல்லை நான் சொல்கிறேன், ஒரு rahul gandhi பேசுறது மட்டும் இல்லை, congress இல்லை, congress இல் எல்லாரும் பேசணுமா இல்லையா?
நீ தலைமையை தானே பேசணும், வேற வழியில இல்லை.
அதை congress வந்து ஒரு மாநில கட்சியோ இல்லை, நான் சொல்கிறது congress ஒரு மாநில கட்சியோ அல்லது ஒரு தென்னிந்திய கட்சியோ இல்லை.
பிரியங்கா பேசுறாங்கல்ல,
congress ஒரு அகில இந்திய கட்சி. கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவை ஆண்ட கட்சி, இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி என்று நம்மெல்லாம் நம்புகிறோம். அப்போ அந்த கட்சியினுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கணும் தேர்தலில் அல்லது தேர்தலுக்கு முந்தைய காலகட்டத்தில்? அந்த ரியாக்ஷன் இல்லை. அதனுடைய விளைவு தான் வந்து பிஜேபி செய்த தவறுகளை congress போன்ற கட்சிகள் முன்னெடுக்கலை, சொல்லலைங்கிறது எங்களுடைய குற்றச்சாட்டு.
அதோட விளைவு பிஜேபிங்கிறீங்க.
ஆமாம், நிச்சயமாக. அதனால எங்களை போன்றவர்கள் தொடர்ச்சியாக பிஜேபிக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை முன்வைக்க வேண்டும் என்று விரும்புகிறோம், அதை செய்கிறோம்.
ஓகே, என்ன வகையான பிரச்சாரங்கள், என்ன சொல்ல போறீங்க? ஏன்னா இப்போ எலக்ட்ரோ பாண்ட் விஷயம் உச்சநீதிமன்றம் தலையிட்டு ஒரு பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன சொல்ல போனா கெஜ்ரிவால் கைது நடந்திருக்கிறது. இதுல அயலக நாடுகள் கூட தலையிடும் அளவுக்கு நிலைமை மோசமாக இருக்கிறது. என்ன வகையான பிரச்சனை முன்னிறுத்த போறீங்க?
அதாவது இந்த ஒரு அந்த காலத்தில் தமிழில் வந்து ஒரு சொற்றொடர் உண்டு, யாருக்கும் வெட்கமில்லை அப்படின்னு சொல்லி. அது மாதிரி பிஜேபிக்கு எப்போதுமே வெட்கமில்லை. நீங்கள் வந்து ஐநாவில் இதை பற்றி பேசுகிறாங்க, ஜெர்மன் பேசுகிறாங்க, உலகத்தின் பல நாடுகள் இப்பொழுது இந்திய ஜனநாயகம் கேள்விக்குறியாக இருக்கிறதுங்கிறத பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதையெல்லாம் வந்து ஒரு தூதரை கூப்பிட்டு, துணை தூதரை கூப்பிட்டு பேசுவதாலேயோ அல்லது கண்டிப்பதாலேயோ எங்கள் உள்நாட்டு பிரச்சனைகளை நீங்கள் தலையிடாத அப்படின்னு சொல்கிறதுனாலையோ அது சரியானதாக ஆயிடும். நீங்கள் உலகம் முழுவதும் இது போன்ற பல பிரச்சனைகள் நடக்குது. அவற்றில் பிஜேபி கடந்த காலத்தில் 10 ஆண்டு காலத்தில் ஆட்சி செய்கிற போது பல விஷயங்களில் பிஜேபி அரசாங்கம், இந்திய அரசாங்கம் கருத்து சொல்லியிருக்குது. இப்போ வந்து ஈழ பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது வந்து பாலஸ்தீன பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது சூடானில் நடக்கிற பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது கனடாவில் நடக்கிற பிரச்சனையாக இருக்கட்டும், பல விஷயங்களிலே இந்திய அரசாங்கம் தலையிட்டு கருத்து சொல்லுது. அப்போது சர்வதேச நாடுகளில் நடக்கிற பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கு இந்திய அரசாங்கத்துக்கு உரிமை இருக்குமே ஆனால் இந்தியாவில் நடக்கிற பிரச்சனைகளை பற்றியும் பேசுவதற்கு உலக நாடுகளுக்கு உரிமை உண்டு. ஆக அந்த நாடுகள் பேசுகிற அளவுக்கு இந்தியாவை வந்து பிஜேபி அரசாங்கம் நகர்த்தி இருக்கு. எனவே நீங்கள் வந்து நம்ம சொல்லுவோம்ல, கரடியை காரி துப்புன மூமெண்ட்டுங்கிற மாதிரி சுப்பிரமணிய சாமியே காரி துப்புறாரு, உலக நாடுகள் காரி துப்புது.
மோடி ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு சொல்றாரு அவரு.
ஆமாம், உலக நாடுகள் காரி துப்புது. அப்படி இப்படி காரி துப்புகிற அரசாங்கம் இந்த தேசத்திற்கு தேவைதானா அப்படிங்கிற கேள்வியை நாங்கள் முன்வைக்கிறோம். அதை நோக்கி தான் எங்களுடைய பிரச்சாரம் இருக்குது.
இல்ல, நீங்க தேர்தல் இந்த ஓட்டரசியலை நம்புறீங்களா? ஏன் இந்த கேள்வி கேட்கிறேன்னா, இப்போ தேர்தல் ஆணைய தேர்வை பார்த்துருப்பீங்க. இருவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான் தேர்வு செய்யணுங்கிற ஒரு முறை இருந்து அதுக்காக தனிச்சட்டம் கொண்டு அவரை நீக்கியிருக்காங்க.
ம்
பிரதமருக்கு ஆதரவான அதை சட்ட திருத்தம் கொண்டு வந்து இப்போ 2 தேர்தல் அதிகாரியாக அறிவிச்சிருக்காங்க.
ம்
இப்போ பல சின்னது கூட பார்ப்பீங்க, பல நேரங்களில் பல பேர் சின்னங்கள் கிடைக்கல. இந்த சூழல்ல தேர்தல் வந்து சரியா நடக்கும்னு நம்புறீங்களா?
இல்லை, இப்போ சரியாக நடக்குதா இல்லையா என்பதை தாண்டி பிஜேபி தோற்கடிக்க வேண்டிய கடமையும் நமக்கு இருக்குது.
தோற்கடிக்கணும்னா தேர்தல் சரியா நடக்கணும்ல.
இல்லை, அதாவது இந்த தேர்தலை நாம் பயன்படுத்தாவிட்டால் இது சரியாக நடக்கலைன்னு புறக்கணிப்பதோ அல்லது இதை ஒதுக்கி தள்ளுவதோ அப்படி நிலைமை நம்ம நினச்சிட்டோம்னா, ஆமாம், நீங்கள் வந்து இந்தியாவில் இனி தேர்தலே நடக்காதுங்கிற நிலைமையில் நீங்கள் அடுத்த தேர்தலெல்லாம் நடக்காது.
இல்லை இவிஎம் மிஷின் கேஸ் நிறையா பெண்டிங் இருக்கு. சரி,
நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து அல்லது பேரம்பேத்திகளுக்கெல்லாம் வந்து இப்படி ஒரு தேர்தல் இந்தியாவில் இருந்துச்சு அப்படின்னு நம்ம எழுதி தான் வச்சுட்டு போகணும். அப்படி ஒரு நிலைமையை பிஜேபி உருவாக்கிறோம்.
அந்த அளவுக்கு அவநம்பிக்கை இருக்கணுமா என்ன?
ஆமாம், நிச்சயமாக நீங்கள் வந்து பிஜேபி தொடர்ந்து ஆட்சிக்கு வருமேயானால் அதற்கான வாய்ப்புகளே இல்லை. தொடர்ந்து தேர்தல் நடத்துவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் ஜனநாயகத்தின் மீதே பிஜேபிக்கு நம்பிக்கை கிடையாது. நீங்கள் அப்படிலாம் நம்பிக்கை இருந்தால் கொலிஜியம் ஏற்கனவே இருந்த முறைப்படியே வந்து உயர்நீதிமன்ற, அதாவது உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நியமிக்கிறார், அதை வந்து சரியாக பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து நீதிபதிகள் நியமனமும் நம்ம கையில் இருக்கணும், அமித்ஷா கையிலையும் மோடி கையிலையும். தேர்தல் ஆணையர்களை நியமிப்பது நம்ம கையில் இருக்கணும். தேர்தல் முடிவுகளை வந்து கொண்டு வர்றது நம்ம கையில் இருக்கணும். இந்திய மக்கள் நம்ம கையில் இருக்கணும். எதிர்கட்சிகள் நம்ம கையில் இருக்கணும். அப்போ எல்லாமே நம்முடைய கையில் இருக்க வேண்டும் என்று மோடியும் அமித்ஷாவும் விரும்புகிறார்கள். ஆனால் என்னென்னா, இந்த தேர்தலை பொறுத்தவரை இந்திய மக்கள் கையிலே இருக்குது. அவர்கள் முறையாக இதை பயன்படுத்தினால், நீங்கள் என்னதான் வந்து ஒரு மால் பிராக்டிஸ் பண்ணி தேர்தல் முடிவுகளை மாற்ற வேண்டும் என்று பிஜேபி நினைத்தாலும், அதற்கு எதிராக ஒரு நிலையை மக்கள் எடுத்தால் நிச்சயமாக பிஜேபி ஆர்எஸ்எஸ், அதாவது ஆர்எஸ்எஸ் தான் சீஃப், ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லுதோ அதைத்தான் பிஜேபி நடைமுறைப்படுத்துகிறது.
ம்
பிஜேபியின் கனவும் ஆர்எஸ்எஸ்ஸின் கனவும் இந்த தேசத்திலே விரைவில் கலைக்கப்படலாம். அதற்கான வாய்ப்பு இருக்குது.
ஊழல் குற்றச்சாட்டத்தை பிரதானமாக எல்லா கட்சியிலும் முன்னெடுக்கிறது. குறிப்பாக இப்போ உச்சநீதிமன்றம் தலையிட்டு இந்த எலக்ட்ரோ பாண்ட் விஷயத்தில், தேர்தல் பத்திர விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்க பல அதிர்ச்சியான விஷயங்கள், யார்கிட்ட பணம் கொடுத்து இடிஏ ஐடிஏ பயன்படுத்தி பணம் வாங்கினாங்க, எல்லாமே சீரியல் முதற்கொண்டு இன்னைக்கு அப்பட்டம் வெளியே வந்துருச்சு. ஆனாலும் கூட நாங்கள் ஊழலற்றவர்கள், ஊழலை தமிழ்நாட்டில் ஒழிக்கணும்னு அண்ணாமலை பேசுறாரு. மேலே அங்கே உச்சநீதிமன்றமே திமுகவோ காங்கிரஸோ இந்த ஊழலை அமலப்படுத்தவில்லை, உச்சநீதிமன்றம் அமலப்படுத்தியிருக்கிறது. ஆனாலும் ஊழலுக்கு எதிராக அண்ணாமலை தமிழ்நாட்டில் பேசுகிறார். இந்த முரணை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது தேர்தல் ஆணையத்தை சரி கட்டிட்டாங்க பிஜேபி. அவங்க நினைச்ச ஆட்களை கொண்டு வந்துட்டாங்க. நிருபர்கள் கேட்கிற கேள்விக்கே தலைமை தேர்தல் ஆணையர் பதில் சொல்ல மாட்டேங்கிறார், புறந்தள்ளி விட்டு போகிறார்.
அவங்களுடைய கேள்விகளுக்கு பதில் இல்லை. அப்போ அவர்களுடைய ஆட்கள் தான், பிஜேபியினுடைய ஆட்கள் தான் தேர்தல் ஆணையர்களாக வந்திருக்கிறார். ஆனால் என்னன்னா, தலைமை நீதிபதியாக சந்திரசூட் வந்துட்டார்.
ம் ம்.
அவங்க அப்பாவும் வந்து தலைமை நீதிபதியாக இருந்தவர், இவரும் தலைமை நீதிபதியாக இருக்கார். இவங்களுடைய கெட்ட காலம்னே வச்சுக்கலாம், பிஜேபியின் கெட்ட காலம். 2 ஆண்டுகளுக்கு மேலே அவருக்கு இன்னும் பதவி இருக்குது.
ஆமா ஆமா
இதுவரை வந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியில் எனக்கு தெரிந்த அதிக காலம் பதவி காலத்தை உடையவர் சந்திரசூட்.
ஆமா
அவர் சந்திரசூட் வந்து தைரியமாக பிஜேபி எதிர்கொள்ளுகிறார் அப்படின்னு சொல்லலாம். இந்த பொன்முடி பிரச்சனையிலிருந்து, ஆளுநர் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வந்து எலக்ட்ரோ பாண்டு வரையுமே வந்து தைரியமாக அவர் அதை எதிர்கொள்கிறார்.
ஆமா. ஆளுநர் நடவடிக்கை, எலக்ட்ரோபான்.
அதை ஜீரணிக்க முடியாமல் தான் அவங்க வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நியமனத்தில் இல்லை நீதிபதிகள் நியமனத்தில் இவங்களா நியமனம் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சூழலை இன்றைக்கி ஏற்படுத்தியிருக்காங்க மோடியும் அமித்ஷா. ஆனால் இவரை சந்திரசூட்டை ஒன்றும் செய்ய முடியலை. அவர் இல்லைன்னா இந்த பாண்டு இது வெளியில் வந்திருக்காது. மிக தைரியமாக இந்த பிரச்சனையை அவர் வெளியிலே கொண்டு வந்து விட்டார். இப்படி கொண்டு வந்ததற்கு பின்னாலே வந்து நீதிமன்றம் வந்து இந்த செய்தியை வெளியில் சொன்ன பின்னாடி உலகம் முழுவதும் இது வந்து இந்தியாவை உற்றுநோக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். உலகத்தின் பல்வேறு ஜனநாயக நாடுகள் வந்து இந்தியாவில் என்ன அளவுக்கு கரப்டிவ் நடக்குது. ஏன்னா நீங்கள் வந்து பிஜேபியினுடைய ஒற்றை குற்றச்சாட்டை வந்து தனக்கு எதிராக இருக்கிற எல்லா கட்சிகள் மீது ஊழலுங்கிற ஒற்றை குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்க.
ம் ம்.
நீங்கள் கேஜ்ரிவாலாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், மம்தாவாக இருக்கட்டும், அவர் சந்திரசேகர் ராவ் கட்சியாக இருக்கட்டும், இப்படி எதாக இருந்தாலும் இவங்க சொல்கிற ஒரே விஷயம் ஊழல்.
ஹேமந்த் சோரன். இல்ல, உச்சபட்சமா முதல்வரே கைது செய்திருக்கிற வரலாற்று தானே முதல் முறை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ ஊழல் அதை வந்து கையில் எடுத்துக்கிட்டு, ஆனால் என்னை போன்றவர்களுடைய கருத்து என்னென்னா, ஊழல் சரியா தப்பாங்கிறத தாண்டி ஊழலை விட பல்லாயிரம் மடங்கு மோசமானது மதவாதம். அந்த மதவாதத்தை கையில் எடுத்துக்கொண்டு யார் தங்களை எதிர்த்தாலும் ஊழல் குற்றச்சாட்டு. அதாவது கெஜ்ரிவால் வந்து அந்த மதுவிலக்கு துறையை அவர்கிட்ட வச்சிருக்கல. இன்னும் சொல்ல போனால் கெஜ்ரிவால் எந்த துறையுமே கையில் வச்சிருக்கல.
ஆமா, அதுக்கெல்லாம் ஆவணங்களும் இல்லைன்னு சொல்றாங்க.
இல்லை, நீங்கள் கெஜ்ரிவால் எந்த துறையும் அவர்கிட்ட இல்லை. அவரு சிஎம் மட்டும்தான், சீஃப் மினிஸ்டர் மட்டும்தான். ஒவ்வொரு துறைக்கும் ஒரு அமைச்சர். இப்போ தமிழ்நாட்டிலெல்லாம் இல்லை வேறு மாநிலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இலாக்கா வச்சுருப்பாங்க.
இலாக்கா வச்சிருப்பாங்க.
கெஜ்ரிவால் எந்த இலாக்காயும் வச்சிருக்கல. சட்டப்படி கெஜ்ரிவாலை கைது செய்ததே தப்பு. அவர் இலாக்கா வச்சிருந்து அந்த இலாக்கா ஃபைல் அவருக்கு வந்து அதில் அவர் கையெழுத்து போட்டிருக்காரு அப்படின்னா அவர் மீது குற்றம் சாட்டலாம், கைது செய்யலாம். அவர்கிட்ட எந்த இலாக்காவும் இல்லை, அவர் கையெழுத்தும் போடல. அவர் திட்டமிட்டு வந்து அவரை வந்து கைது செய்திருக்காங்க. இன்னும் வந்து எல்லா முதலமைச்சரையும் அவங்க கைது பண்ணுவாங்க. அடுத்தாப்புல ஆட்சிக்கு வந்துட்டால் யாரும் முதலமைச்சர்னு சொல்லிட்டுலாம் வெளியில் நடமாட முடியாது, எல்லாரையும் அவங்க வந்து கைது பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு மோசமான குற்றச்சாட்டுகளை சொல்லி கொண்டு வந்திருந்த பிஜேபி உலகமகா ஊழலை செய்திருக்கிறதுங்கிறதான் இந்த பாண்டு வெளியில் வந்ததில் நம்ம உலகம் தெரிந்து கொண்ட விஷயம். இவங்க சும்மா வந்து அடுத்தவனை திருடன் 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 ஓடுறான் புடி, திருடன் ஓடுறான் புடின்னு நம்ம ஊரில் சொல்கிற மாதிரி வந்து அடுத்தவனை திருடன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த திருட்டையும் பிஜேபி தான் செய்திருக்கிறது. அது இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறது உச்சநீதிமன்றம்.
இல்லை, அதான் அண்ணாமலைங்க சர்வசாதாரணமாக எதிர்கொள்றாரு. அப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எங்களுக்கு கூட கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசங்கிறாரு.
இல்லை இல்லை, அதாவது அண்ணாமலையை பொறுத்தவரையும் அண்ணாமலை வந்து நேற்றைக்கு பேசுவதை,
இன்னைக்கு கூட இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை வந்து பிஞ்ச செருப்புன்னு இருக்காரு.
அதான் நேற்றைக்கு சொன்னதை இன்றைக்கு மறுப்பார், இன்றைக்கு மறுப்பதை நாளைக்கு நியாயம்னு சொல்கிறார். அவருடைய தொடர்ச்சியான பேச்சுக்களை நம்ம வந்து கவனிச்சுட்டு வரலாம். அதனால் அண்ணாமலையின் உளறல்களை ஒரு பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்க கூடாது. திமுகவில் ஒரு விஷயத்தில் நான் முரண்படுறேன்.
ம்
அண்ணாமலையை திமுக நேரம் உள்ளே வச்சிருக்கணும்.
ம்
அதாவது திமுகவின் சாதனையாக நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு அமலாக்கத்துறை அதிகாரியை பிடிச்சி உள்ளே வச்சது தான்.
ம் ம் ஆமாம், நாட்டில் எங்கேயும் நடக்காது.
இது திமுகவுடைய சாதனையாகவே நான் வந்து கருதுகிறேன்.
ம் ஆமாம்,
திண்டுக்கல் டாக்டர் ஒருத்தர்ட்ட 50 லட்ச ரூபாய் மிரட்டி பணம் வாங்கினது உள்ளே இப்போ தான் பெயிலில் வந்திருக்கார்.
இன்னும் உள்ள இருக்காரு.
அவர் ஜாமீனில் விட்டுருக்காங்க.
ம்
அவரை பிடித்து உள்ளே வைத்தது என்னை பொறுத்தவரையும் திமுக எந்த சாதனையை செஞ்சிச்சோ இல்லை அதை பற்றியெல்லாம் don't care.
Okay.
இது வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச முக்கியமான சாதனை.
ம்
அது மாதிரி திமுக செய்யாத ஒரு வேலைன்னு நான் வருத்தப்படுறது அண்ணாமலையை பிடிச்சி உள்ளே வைக்காது.
ஓகே.
ஆமாம், நேரம் உண்மையிலே ஜெயலலிதா இருந்தால் அண்ணாமலை நிரந்தரமாக ஜெயிலில் இருக்கணும்.
ம் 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 ம்
அந்த துணிச்சல் ஜெயலலிதாவுக்கு இருக்கும். நான் வந்து திமுக அண்ணா திமுக அப்படியெல்லாம் பார்க்கல.
ஓகே, புரியுது புரியுது.
ஆமாம், அந்த துணிச்சல் ஜெயலலிதாவுக்கு இருந்திருக்கு. ஏன்னா வந்து சங்கராச்சாரியாரையே வந்து சங்கர மடத்துலேருந்து கூட்டி கொண்டு வந்து ஜெயிலில் போட்டுச்சு.
சங்கராச்சாரியே
அது மாதிரி ஒரு துணிச்சல், அந்த துணிச்சல் ஸ்டாலினுக்கும் வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அண்ணாமலை நேராக கம்பி எண்ணிக்கி இருக்கணும். அப்படி கம்பி எண்ணிக்கிட்டே இது தேர்தலில் போட்டிக்கிட்டால் நமக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. அவரை வெளியில் விட்டதனுடைய விளைவு இந்த மாதிரி தேவையில்லாத பேச்சுக்களை அண்ணாமலை பேசி கொண்டிருக்கிறார். அவர் இப்போ என்ன செய்கிறதுன்னு தெரியலை. ஏன்னா அடுத்தவனையெல்லாம் ஊழல் ஊழல்னு சொல்லிவிட்டு நம்மளை ஒரு மிகப்பெரிய ஊழலிலே மாட்டிக்கொண்டோம். அதுக்கு பதில் சொல்கிறதுக்காக எதையாச்சும் அண்ணாமலை சொல்லிக்கிறேன்.
எலக்ட்ரோ பாண்ட் விஷயத்துல என்னதான் உச்சநீதிமன்றம் தலையிட்டு ஒரு ஒரு நடவடிக்கை வந்தால் கூட இன்னைக்கு ஒரு செய்தி என்ன வெளியா இருக்குனாக்க, எஸ்பிஐக்கு ஒரு நிதி அமைச்சகம் ஒரு கடிதம் எழுதுது. கிட்டத்தட்ட ஒரு 10,000 எலக்ட்ரோ பாண்டுகளை நிறுத்தி வைக்க சொல்லியிருக்கிறது. தலா 1 கோடி ரூபாய்னா கிட்டத்தட்ட 10,000 கோடிக்கு மேல. அது இப்போ பூதாகரமாக வெளியாக இருக்கிறது. இது வந்து இந்த லிஸ்ட்ல இல்லாத ஒன்றா இருக்குது. முதலே 16,000 கோடி, இப்போ ஒரு 10,000 கோடி எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது நீங்கள் வந்து தேர்தல் ஆணையம் வந்து இவங்க கைக்கு வந்துருச்சு. அப்போ உச்சநீதிமன்றத்தின் உத்தரவு என்பது எவ்வளவு பாண்டு வாங்கினாங்க, எவ்வளவு திருப்பி கொடுத்தாங்க, அந்த யார் யாருக்கு கொடுத்தாங்கங்கிறது தான். அதை வந்து உடனே நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு. ஆனால் உச்சநீதிமன்ற தீர்ப்பை மறுதளிக்கிற விஷயமா தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுதுன்னா, தேர்தல் காலமாக இருப்பதால் எங்களுக்கு தான் அதிகாரம் இருக்கிறது, இந்த தேர்தல் நேரத்தில் இந்த பாண்டு விஷயத்தை நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு எழுதுது. ஏன்னா நீங்கள் வந்து எல்லா இடங்கள்லையும் அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா தேர்தல் காலங்களில் என்ன நடக்கும்னா, அதிகாரம் என்பது தேர்தல் ஆணையம் கையில் வந்துடும்.
ம்.
நீங்கள் இப்போ கூட பணம் பிடிக்கிறது அல்லது வந்து வாகன சோதனை, அது மாதிரி பதவி உயர்வு கிடையாது, பதவி மாறுதல் கிடையாது, எல்லாமே தேர்தல் ஆணையத்துக்கு கைக்குள்ளே வந்துடும் அப்படின்னு அந்த சில அரசியல் சட்டம் கொடுத்துருக்கிற உரிமைகளை கையில் வைத்துக்கொண்டு இந்த தேர்தல் பாண்டை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் நினைக்குது.
ஆமாம் ஆமாம், எல்லாமே ம்
ஏன்னா அவங்களால் தானே இங்கே இருக்கிறாங்க, அதுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறாங்க.
ம் ம்
அது தேர்தல் இன்னொரு வந்து அதிகபட்சம் ஒரு மாதம் தானே, அதுக்கு பின்னாடி வெளியில் கொண்டு வந்து தானே ஆகணும்.
ம் ம் ஆமாம்.
அதை வந்து எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தி, ஆமாம் நீங்கள் அதை அழிச்சிடலான்னு பார்க்குறாங்க.
இல்லை, புதுசாக ஒரு 10,000 கோடிங்கிறது அதிர்ச்சியா இருக்கு. ம்.
நீங்கள் இந்த பாண்டுகளை, இந்த கணக்கு வழக்குகளை இந்த தேர்தல் காலத்துக்குள்ளே அழித்து விடலாம் அப்படின்னு சொல்லி பிஜேபியும் பிஜேபியினுடைய அங்கமாக இருக்கிற பிஜேபியினுடைய ரெண்டு கரங்கள், வலதுகரம் வந்து இடி, இடதுகரம் வந்து தேர்தல் ஆணையம்.
ஓ.
பிஜேபிக்கு இது நடுநிலை அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அவங்களுடைய பிஜேபியினுடைய கரங்களாக இடியும் தேர்தல் ஆணையம் மாறிடுச்சு. ஆனால் தேர்தல் ஆணையம் அதை மறைப்பதற்கான ஒரு முயற்சி இப்போ எடுக்குது. ஆனால் பிஜேபி அரசாங்கம் அடுத்தாப்புல இருக்காது, எப்படியும் வந்து இது வெளியில் வந்து தான் ஆகும்.
ம்.
அப்போ தேர்தல் ஆணையத்தை சேர்ந்த சிலரை கூட சிறைக்கு போக வேண்டிய நிலைமை வரும், நிச்சயமாக வரும்.
அப்படி ஒரு சூழ்நிலை வர முடியுங்களா? Okay okay. முக்கியமாக இன்னைக்கு ஒரு நாகரத்னான்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார், தன் கருத்தாக்கம்னு சொல்லியிருக்கார், ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கார்.
ம்
என்னன்னா, இந்த பணமதிப்பு நடவடிக்கைங்கிறது எல்லோரும் உலகம் அறிந்த விஷயம்.
ம்
அதில் எவ்வளவு தூரத்துக்கு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவர்கள் இறந்தார்கள் என்பது தெரியும். அது வந்து படுதோல்வி அடைந்திருக்கிறது. அதுல வந்து ஈடியோ வருமானத்துறையோ ஒழுங்கா நடவடிக்கை அடுத்து எடுக்கவும் இல்லை அப்படிங்கிற ஒரு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை இன்னைக்கு முன் வச்சிருக்காரு.
இல்லை, அவங்க வந்து நாகரத்னா மேடம் உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து ஹைதராபாத்தில் நடந்த ஒரு சட்ட கருத்தரங்கத்தில் இந்த தகவலை அவங்க சொல்கிறாங்க. அவங்க சொன்னது 100% உண்மை. ஏன்னா எதற்காக இந்த நோட்டுகள் செல்லாதுன்னு அறிவிக்கப்பட்டதுன்னா, கருப்பு பணம் புழங்குது, கருப்பு பணம் புழங்குவதால் வந்து இந்த நோட்டுகள் நாங்கள் திரும்ப பெறுறோம் அப்படிங்கிறதான் மோடியினுடைய ஒரு செய்தியாக இருந்தது. நள்ளிரவில் யார் யார் 8 மணிக்கு மேலே செய்தி கேட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பயத்தை ஏற்படுத்தியது மோடியின் அறிவிப்பு.
ஆமா.
ஆனால் இங்கே என்ன நடந்ததுன்னா, எவ்வளவு ரூபா அடித்து வெளியில் விட்டுச்சோ ரிசர்வ் பேங்கு, அந்த பணம் முழுக்க அப்படியே வந்து ரிட்டர்ன் ஆயிடுச்சு.
ம் ம்
நீங்கள் வந்து ஒரு ஆள் 4000 ரூபா மாற்றிக்கலாம், பெரிய நிறுவனங்கள் அதை விட அதிகம் மாற்றிக்கலாம் அப்படின்னு ஒரு சலுகையை திட்டமிட்டு கொடுத்தாங்க.
கொடுத்தாரு.
அதோடைய விளைவு என்னாச்சுன்னா, எவ்வளோ ரூபா அடித்து இவங்க வெளியிட்டாங்களோ அந்த பணம் அப்படியே வந்து உள்ளே வந்துருச்சு பேங்க்கு.
இல்லை, அந்த டைம்ல சேரிட்டியோடைய இடத்துல 2000 ரூபாய் பணம் கிடைச்சிச்சு இல்ல, எப்படி வந்துச்சுன்னே தெரியல.
ஆமாம் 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 ஆமாம், அவருக்கு மட்டும் புது நோட்டு கிடச்சிச்சு. ஆமாம், அவருக்கு மட்டும் புது நோட்டு வந்துச்சு.
அதுவும் அந்த வழக்கு இது வரையும் நிலுவையில் இருக்கு.
ஆமாம், அவ்வளவுதான், அது முடிஞ்சு போச்சு. அதான் சொல்கிறேன்ல, இடி பிஜேபியினுடைய இடியும் தேர்தல் ஆணையமும் வலது இடது கரங்கள்னு சொல்லி.
இல்லை, அது முழு தோல்வின்னு சொல்லிட முடியுமா என்ன?
அப்போ நிச்சயமா, ஏன்னா என்ன வந்து வெளியில் விட்டாங்களோ அது அப்படியே வந்துருச்சு. அப்போ நாகரத்னா அவங்க வந்து நாகரத்னா என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னா, நீ வந்து கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்காக இதை சொல்லியிருக்க.
இது நேரடியாக மோடி மேல குற்றச்சாட்டு போடுற மாதிரி இருக்கே.
ஆமாம், நீ உன்னுடைய பிளாக் மணியை ஒயிட் மணியாக மாற்றுவதற்காக இப்படி ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்குது அரசாங்கம். அதனால் பிளாக் மணி ஃபுல்லாக ஒயிட் ஆயிருச்சு. நீ எவ்வளோ அடித்து வெளியில் விட்டியோ, யார் யார் ஒழிச்சு வச்சுருந்தானா அவன்லாம் நோட்டு மாற்றிக்கிட்டான், வேற ஒன்றும் இல்லை.
ம்
தான் ஒழிச்சு வச்சுருந்த பழைய நோட்டை கொடுத்து புது நோட்டை வாங்கி மறுபடியும் ஒழிச்சு வச்சுட்டான்.
ம் இல்லை, ஒரு உச்சநீதிமன்ற நீதி இப்படி கருத்து சொல்ல சரியா? அது பாராளுமன்ற அதிகாரம் உச்சநீதிமன்ற அதிகாரத்துக்கான மோதலா மாறி விடாதான்ற.
இல்லை, நீங்கள் ஒரு அரசு தவறு செய்கிறது என்று சொன்னால் யார் அந்த தவறை வந்து எடுத்து சொல்கிறது?
ம்
அந்த தவறை எடுத்து சொல்கிற இடத்துல வந்து எதிர்கட்சி தலைவர் இருக்கணும், எதிர்கட்சி இருக்கணும், அல்லது வந்து நீதித்துறை இருக்குது, நீதிமன்றம் இருக்கட்டும். ஆக நீதித்துறை செய்ய வேண்டிய வேலையை பிஜேபி ஆட்சியிலே தான் ஒழுங்காக செய்கிறது நீதித்துறை அப்படின்னு நம்ம இப்போ நினைக்கிறோம். எல்லாரும் குற்றம் சாட்டுவாங்க, பிஜேபி ஆட்சிக்கு வந்த பின்னாடி நீதித்துறை அவருடைய கையில் போயிருச்சு அப்படின்னு சொல்லி.
ம்
அது நம்ம உயர்நீதிமன்றங்கள் தான் வந்து பிஜேபியினுடைய கையில் போயிருச்சு.
ம் ம் இல்லை, பல பேர் பதவி விலகி பிஜேபி சேர்ந்தது வரலாறு இருக்குல்ல.
உயர்நீதிமன்றத்தில் வந்து ஆமாம், நீங்கள் அடுத்த நாளே சேர்ந்து எம்பி ஆகிறவங்களாம் இருக்காங்க.
ஆமா, ரஞ்சன் கோகாய், சதாசிவம் உதாரணம் இருக்கத்தானே செய்யுது.
ஆமாம் ஆமாம், கவர்னர் ஆயிடுறாங்க.
ம்
அப்புறம் அந்த தீர்ப்புகளும் பார்த்தீங்கன்னா உலகத்திலே இப்படி வந்து கிறுக்குத்தனமான தீர்ப்புகள் வந்து RSS நீதிபதிகள் தான் சொல்கிறாங்க.
ம்
என்னன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கூடத்து பிள்ளைகளை வந்து ரோட்டில் நிப்பாட்டினதுக்காக ஒருத்தர் கேஸ் போடுறாரு கோயம்புத்தூரில். ஆனந்த் வெங்கடேஷ் என்ன சொல்கிறாருன்னா அந்த இதையே தள்ளுபடி பண்ணுறாரு. ஆமாம், உத்தரப்பிரதேசத்தில் ஒரு நீதிபதி வந்து மயில் கண்ணாலேயே வந்து கர்ப்பமாக்கிறேன்னு சொல்கிறாரு.
செவ்வாதோஷத்தை கலைக்க சொன்னார் ஒருத்தர், இன்னொருத்தர்.
ஆமாம், என்ன ஒருத்தர் செவ்வாய் தோசைங்கிறாரு. அது மாதிரி இப்படிப்பட்ட ஆட்கள் தான் வந்து நீங்கள் வந்து உயர்நீதிமன்றங்களில் நீதிபதிகளாக இருக்கிறாங்க. ஆனால் உச்ச நீதிமன்றம் எனக்கு தெரிந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. மோடியின் ஊழல்களை, மோடி அரசு செய்த தவறுகளை வெளியே கொண்டு வந்திருக்கு. அதனுடைய ஒரு வகையாக தான் நான் நாகரத்னா அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை நான் பார்க்குறேன், அவருடைய பேச்சை பார்க்குறேன்.
இல்ல, அதுதான் கேட்கிறேன். இப்ப நாகரத்னா இப்ப இந்த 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 கருத்தாக்கத்துக்கு மட்டும் இல்ல, பில்கிஸ் பானு வழக்கிலையும் ஒரு மாறுபட்ட தீர்ப்பு கொடுத்தார். அது நாடை அதிர செய்தது. இப்படி தொடர்ந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஆளும் அரசுக்கு எதிராகவோ அல்லது இப்படி கருத்துக்கள் சொல்லிட்டு போறது சரியான்ற?
அதாவது அநீதி, அதாவது ஒரு நீங்கள் சொல்கிறது ஜனநாயகத்தின் இறுதி நம்பிக்கை எது? நீதிமன்றங்கள் தான். அந்த இறுதி நம்பிக்கையை இப்பொழுது இருக்கிற உச்சநீதிமன்றம் காப்பாற்றுகிறது என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் சொன்ன மாதிரி பில்கிஸ் பானு வழக்கு, அதில் அந்த 11 பேரையும் வந்து திரும்ப ஜெயிலில் கொண்டு வந்து அடைக்கணும் அப்படின்னு அந்த அம்மா நாகரத்னா வந்து உத்தரவிடுறாங்க.
ஆமாம்
அதுலேயும் பார்த்தீங்கன்னா குஜராத் அரசாங்கம் இவங்களை கண்டுபிடிக்க முடியலைன்னு சொல்லுது.
ஆமாம்
உலகத்தில் இந்த மாதிரி பதில் சொன்ன ஒரே அரசாங்கம் மோடி ஆண்ட, இப்பொழுது மோடியால் ஆளப்பட்டு கொண்டிருக்கிற அரசாங்கம் தான் இந்த பதிலை சொன்னது. ஆனால் அந்த அம்மா தெளிவாக இருந்துட்டாங்க. ஏன்னா நீதிபதிகள் மாதிரி இல்லாமல் நீ வந்து பிடிக்கிறியா, முடியுமா முடியாதா அப்படின்னு கேள்வி கேட்டவுடன் அவர்களாக வந்து சரண்டர் ஆயிடுறாங்க.
ஆமாம்.
அப்போ ஒரு நல்ல தீர்ப்பை, அதாவது ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு, நான் வந்து அந்த பெண்ணை இஸ்லாமியர் அப்படின்லாம் பார்க்கல, குஜராத்தின்னு நான் பார்க்கல, ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்கு கிடைத்த நீதி அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
அதுவும் குறிப்பாக வந்து பெண்களுக்கு கிடைத்த ஒரு நீதி. அந்த நீதியை வந்து ஒரு பெண்ணாகிய அவர் வந்து அதை நிறைவேற்றி இருக்கிறார் அந்த நீதிபதி. அப்போ அந்த பில்கிஸ் பானு வழக்கு வந்து இன்னைக்கு வரையும் அவர் கொடுத்த அந்த தீர்ப்புரை நீங்கள் வந்து அதை அசைச்சு பார்க்க முடியலை.
ம்
வேற என்ன அப்பீலுக்கு போகிறேன் அதுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் அதை அசைத்து பார்த்து விடும். அதை அசைத்து பார்க்க முடியலை. அது மாதிரி இந்த கருப்பு பண விஷயத்துலையும் ரொம்ப தைரியமாக அவங்க வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லியிருக்காங்க. இது கருப்பை வெள்ளையாக்குவதற்குத்தான் வந்து நீங்கள் எதிர்கட்சிகள் கூட இப்படி வந்து தெளிவாக சொல்லலை.
ம் ம்.
ஒரு நீதிபதி சொல்லுகிறார் என்றால் அந்த நம்பிக்கை இன்னமும் வந்து எல்லா மக்களிடத்திலையும் உச்சநீதிமன்றத்தின் மீதான நம்பிக்கை நிச்சயமாக எதிரொலிக்கும்.
எஸ் எஸ். இது எலெக்ஷன் எதிரொலிக்குமா என்ன?
நீங்கள் வந்து ஒரு ஜனநாயக சிந்தனை உடையவர்கள், நடுநிலையாளர்கள் என்று தங்களை நம்பிக்கொண்டிருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த செய்தி வந்து இது சரியானது தான், இந்த அம்மா அவங்க சொல்லியிருக்குது, உச்சநீதிமன்ற நீதிபதியின் கருத்து நியாயமானது தான் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தேர்தலில் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே, இது வந்து ஒரு விவாத சூழல், குறிப்பாக தேர்தலுக்கான சூடுபிடித்திருக்கிறது. இதில் மதவாதம், பாசிசம் போன்ற பல கடுமையான வார்த்தைகளை உங்களை போன்ற சமூக செயல்பாட்டாளர்கள், கட்சித் தலைவர்கள் பயன்படுத்துகிறாங்க. எதுவாக இருந்தாலும் மக்களின் பார்வை தான் விட வேண்டியிருக்கிறது. அப்படியே மக்களின் பார்வை விட்டு விடுகிறேன். இந்த மாதிரியான ஒரு கூர்மையான விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கியது ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.